பரமபதம் என்பது ஒரு பாரம்பரிய பலகை விளையாட்டு. இது பாம்பு மற்றும் ஏணிகள் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த விளையாட்டின் ஆரம்பம் இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் இது உலகம் முழுவதும் பரவியது. பரமபதம் அதிர்ஷ்டம் மற்றும் வாய்ப்புகளை அடிப்படையாகக் கொண்டது. இந்த விளையாட்டில் ஒன்று முதல் நூறு வரையிலான எண்கள் குறிக்கப்பட்டிருக்கும். மேலும் சில எண்களில் பாம்புகளும் ஏணிகளும் இருக்கும். பாம்புகள் உங்களை கீழே இழுத்துச் செல்லும். அதே சமயம் ஏணிகள் உங்களை மேலே கொண்டு செல்லும். இந்த விளையாட்டின் இறுதி இலக்கு நூறு ஐ அடைவதுதான். யார் முதலில் நூறு ஐ அடைகிறார்களோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள். பரமபத விளையாட்டின் பல பயன்கள் உள்ளன. அவை பின்வருமாறு. கணிதத்திறன். இந்த விளையாட்டின் மூலம் எண்களை கூட்டவும் கழிக்கவும் கற்றுக்கொள்ளலாம். சிக்கலை தீர்க்கும் திறன். இந்த விளையாட்டில் பாம்புகளும் ஏணிகளும் இருப்பதால் தடைகளை தாண்டி முன்னேற கற்றுக்கொள்ளலாம். பொறுமை. இந்த விளையாட்டில் வெற்றி பெற பொறுமை அவசியம். சமூகத்திறன். இந்த விளையாட்டை நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் விளையாடுவதன் மூலம் சமூகத்திறன் வளரும். மன அழுத்தம் குறையும். இந்த விளையாட்டை விளையாடுவதன் மூலம் மன அழுத்தம் குறையும். வேடிக்கை. இந்த விளையாட்டு மிகவும் வேடிக்கையாக உள்ளது. பரமபதம் விளையாட்டின் மூலம் குழந்தைகள் பல விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். இது அவர்களின் உடல் மற்றும் மன வளர்ச்சிக்கு மிகவும் நல்லது. விளையாட்டின் நாம் வாழ்க்கையில் பல பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். அவை பின்வருமாறு. அதிர்ஷ்டம் மற்றும் வாய்ப்பு. பரமபதம் விளையாட்டில் நாம் சில நேரங்களில் ஏணிகளில் ஏறி வேகமாக முன்னேறலாம். சில நேரங்களில் பாம்புகளால் கடிக்கப்பட்டு கீழே இறங்கலாம். இது வாழ்க்கையில் நடக்கும் நல்ல மற்றும் கெட்ட சம்பவங்களைப் போன்றது. முன்னேற்றம் மற்றும் பின்னடைவு. பரமபதம் விளையாட்டில் நாம் முன்னேறும்போது மகிழ்ச்சியாகவும் பின்னடையும் போது வருத்தமாகவும் உணர்கிறோம். இது வாழ்க்கையில் நாம் அடையும் வெற்றிகளையும் தோல்விகளையும் போன்றது. பொறுமை. பரமபதம் விளையாட்டில் வெற்றி பெற பொறுமை அவசியம். வாழ்க்கையிலும் நாம் பொறுமையாக இருந்தால் கடினமான சூழ்நிலைகளை கடந்து வெற்றி பெறலாம். விடாமுயற்சி. பரமபதம் விளையாட்டில் நாம் தோல்வியடைந்தாலும் மீண்டும் முயற்சி செய்ய வேண்டும். வாழ்க்கையிலும் நாம் விடாமுயற்சியுடன் இருந்தால் எந்த இலட்சியத்தையும் அடையலாம். சகாயம். பரமபதம் விளையாட்டில் நாம் மற்றவர்களுக்கு உதவினால் அவர்களும் நமக்கு உதவுவார்கள். வாழ்க்கையிலும் நாம் மற்றவர்களுக்கு உதவினால் அவர்கள் நமக்கு உதவி செய்வார்கள். குழுப்பணி. பரமபதம் விளையாட்டை குழுவாக விளையாடும்போது நாம் ஒருவருக்கொருவர் உதவி செய்து வெற்றி பெறலாம். வாழ்க்கையிலும் நாம் குழுவாக இணைந்து செயல்பட்டால் எந்த ஒரு சவாலையும் எதிர்கொள்ளலாம். பரமபதம் விளையாட்டு நமக்கு வாழ்க்கையின் முக்கிய பாடங்களை எளிமையாக கற்றுக் கொடுக்கிறது. இந்த விளையாட்டின் மூலம் நாம் வாழ்க்கையில் ஏற்படும் சவால்களை எதிர்கொள்ளவும் வெற்றிகளை கொண்டாடவும் கற்றுக்கொள்ளலாம்.